முதல் வணக்கம் முதல் வணக்கம் முதல் வணக்கம் வேர் அறிந்தர் அண்ணாவுக்கே முதல் வணக்கம் முதல் வணக்கம் எழுத்து மந்திரம் வேர் அறிந்தர் அண்ணாவுக்கே જ૜૜ ૌજ� ૎ઙઽ�ીન x22 ની ખ ૨ચોચુ એ ર૨ જ૨ઓомина જ�ihatères ત coeur ofser ા� siento el� ઺ા� ja ß થ existe ા diyor � Trading ฟ Myanmar irsin આ એ �ите ཁ..." Sah ராஜேந்திரனா வர